அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்குறது முக்கியமான தலைப்பு நோக்கு வர்மம். நோக்கு வர்மம் அப்படின்றது ஒரு 5ஆம் அறிவிலிருந்து 6ஆம் அறிவும், 6ஆம் அறிவிலிருந்து 7ஆம் அறிவுக்கும் போகிறது தான் நோக்கு வர்மம். சாதாரண மனிதர்கள் 6 அறிவு படித்திருந்தாலே இந்த பூலோகத்திற்கு வாழ்வதற்கு தகுதியானவர்கள். அந்த சாதனை செய்ய வேண்டும் என்றால், அவர்கள் இந்த பூலோகத்தில் நிறைய அதிசயங்களை நிகழ்த்த வேண்டும் என்றால் 7ஆம் அறிவுக்குள் போனால் மட்டும்தான் அது சாத்தியம். அந்த 7ஆம் அறிவுக்குள் போவதுதான் இந்த நோக்கு வர்மத்தினுடைய முக்கியமான ஒரு நிலை. நோக்கு வர்மம் என்பது ஏறத்தாழ மனோதத்துவ கலை, மெஸ்மரிசம், ஹிப்னாட்டிசம், இன்னும் ரெய்கி போன்ற கலைகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது தான். இந்த கலைகள் எல்லாம் ஒன்று சேர ஒரு பயிற்சியின் மூலமாக இவைகளெல்லாம் நமக்கு வருகிறது. இந்த மூன்றாம் கண் திறப்பின் வழியாகத்தான் இவையெல்லாம் 6ஆம் அறிவிலிருந்து 7ஆம் அறிவுக்கு நம்மால் செல்ல முடியும். அதற்கு மூச்சு பயிற்சி, கண் பயிற்சிகள் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. இந்த நோக்கு வர்மம் என்பது முழுக்க முழுக்க கண்களை பயன்படுத்தி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உயிர்களை வசியப்படுத்துவது தான் இந்த நோக்கு வர்மத்தினுடைய முக்கியமான கலை. இந்த கலையை பொறுத்தவரையில் இதனுடைய பேசிக் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த பேசிக் வந்து இந்தியா தான். புத்தர் சொல்கிறாரு, இந்தியாவில் விதையை வந்து பூமியில் நட்டுட்டோம்னா அது நன்கு முளைவிட்டு வளர்வதற்கு ஒரு அருமையான இடம் அப்படின்றாரு. அந்த மரமானது மரமாக ஆன பின்பு அது பூத்து காய்க்கக்கூடிய தன்மை இங்கே இந்தியாவில் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனுடைய மனோவியலில் பார்த்தோம்னா வளர்ச்சி என்பது அதற்கு அடுத்த நிலைக்கு போகணும். ஆனால் இந்தியாவில் இறுதியான நிலை வந்து எங்கே போயிடுறாங்க அப்படின்னு சொன்னால், முன் ஜென்மம், பின் ஜென்மம், இறப்புக்கு பின்னால், இறப்புக்கு முன்னால் நடந்தது, விதி, இந்த மாதிரி வந்து ஆன்மீகத்தினுடைய உள்ளே போயிடுவாங்க. அதனால் பூக்கள் பூக்கிறதும், மலர்கள் மலர்றதும், காய்கள் காய்ப்பதும், கனிகள் தருவதும் இந்த இந்தியாவில் சாத்தியம் இல்லை அப்படின்றதுனால தான் புத்தர் வந்து சீனாவுக்கு போனார். இதே வழியை கடைபிடிச்சு தான் போதி தர்மரும் இந்தியாவில் வந்து கலைகளை கற்றிருந்தாலும் அந்த பக்குவம், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் சீனர்களை தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சீனாவுக்கு தான் போனார். மோஸ்ட்லி அதிகப்படியான எண்ணிக்கை கொண்ட நபர்கள் இந்த மனோவள கலையை சீனர்கள் தான் படிச்சிருக்கிறாங்க. இந்த நோக்கு வருமானத்தில் நிறைய பேர் நோக்கு வர்மத்தை நிறையா படிச்சிருக்கிறதா அந்த கலையில் வந்து சொல்லப்படுது. எனவே நம்ம இந்திய பாரம்பரியத்தில் உருவாக்கப்பட்டதாக இருந்தாலும் அது வளர்ந்து இருப்பது சீனாவில் தான். சீன மக்கள் நிறைய நோக்கு வருமானத்தை வந்து படிச்சிருக்கிறாங்க.
இன்னும் இந்த நோக்கு உருவம் செயல்படுவதற்கு மந்திர யந்திர தந்திர சாஸ்திரங்கள் 100% இந்த மூணும் சேர்ந்து தான் இந்த நோக்கு உருவத்தை ஆக்டிவேட் பண்ணுது. இதில் வந்து உடல் நலம், மனநலம், பணநலம் அனைத்தும் 100% நம்மளால் பெற முடியும் அப்படின்னு தான் சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. நோக்கு வர்மத்தை கற்றுக்கொள்பவர்கள் சலிப்புடன் செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர்கள் சொல்கிறாங்க. நாம் செய்யும் காரியத்தில் அக்கறை என்பதை எப்பொழுதும் இழக்கிறோமோ அப்பொழுதே ஆயாசமும் ஏற்படுகிறது. இந்த உண்மையை உங்கள் வாழ்க்கையிலேயே பலமுறை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். நீங்களாக சந்தோஷப்பட்டு ஆர்வத்துடன் செய்யும் வேலையில் ஆயாசம் ஏற்படுவதில்லை. ஐயோ, நான் தான் செய்ய வேண்டுமா, செய்யாவிட்டால் மற்றவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்ற கவலையும் பயமும் சேர்ந்தால் தானாகவே மனத்தளர்ச்சியும் சக்தியின்மையும் கொடுத்து விடுகிறது. இந்த வேலை செய்யும் பொழுது சலிப்பு எப்போது ஏற்படுகிறதோ அப்போதே அந்த வேலையை நிறுத்திவிட வேண்டும். சலிப்புடன் செய்யும் வேலை நன்றாகவும் செயல்பட மாட்டாது, அளவுக்கு மீறி ஆயாசத்தையும் கொடுத்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு மனோதத்துவ அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஒவ்வொருவரும் அவருக்கு தேவையான நேரம் தூங்க வேண்டும். தூக்கம் கெட்டால் உடல்நலம் கெடும். ஒரு வேலை செய்தாலும் தூக்கம் கெட்டு இருக்கும் பொழுது செய்தால் அந்த வேலை மனம் ஒருபோதும் ஊன்றாது. அது ஒரு பழமொழி கூட இருக்குது. ஒரு நாள் தூக்கம் கெட்டால் 2 நாள் வேலை கெடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் இங்கே சொல்லப்படுது. வேலையை ஆரம்பிக்கும் பொழுது கூடவே சலிப்பும் ஆயாசமும் தோன்றிவிடும். எனவே தூக்கம் இல்லாமல் இருக்கும் பொழுது முக்கியமாக எந்த வேலையும் செய்யக்கூடாது, எந்த பயிற்சியும் செய்யக்கூடாது அப்படின்னு தான் அறிஞர்கள் சொல்கிறாங்க. இங்கே விவேகானந்தனுடைய ஒருமுக சிந்தனையை உதாரணத்துக்கு சொல்லப்படுது. விவேகானந்தர் ஒரு புஸ்தகத்தை படித்தார்னா அந்த புஸ்தகத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து 100 பக்கமாக இருந்தாலும் சரி, 1000 பக்கமாக இருந்தாலும் சரி, முழு முழு விஷயத்தையும் கமா கொட்டேஷனோட எல்லா விஷயத்தையும் எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்குது அப்படின்றத முழுக்க அவரால் சொல்ல முடியும். ஏன்னா அந்த ஒருமுக சிந்தனையினால் அவருக்கு அந்த மெமரி பவர் இருக்குது. ஒருமுக சிந்தனை பெறுவதற்கு விவேகானந்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பல்வேறு மனதை நிலையில் நிறுத்த வைக்க பழக வேண்டும். இதை சாதிக்க நமது ஆற்றலை பயன்படுத்த வேண்டும். இங்கே வந்து எனர்ஜியை தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றாரு. ஒரே இடத்தில் உட்கார்ந்து ஒரு விஷயத்தை எண்ணி பாருங்கள். கடவுள் பெயரை 100 முறை சொல்லுங்கள். நமது மனம் எவ்வளவு முறை கட்டவிழ்ந்து கொண்டு சிதறப்போகிறது என்பதையும் நீங்களே கவனிக்கலாம். ஒரு எண்ணம் மனதில் இருக்கும் பொழுது மற்றொரு எண்ணம் வருகிறதா என்பதை கவனித்து அவ்வாறு மற்றொரு எண்ணம் ஊடே வந்தவுடன் அதை உடனே அகற்ற வேண்டும். ஒரே விஷயத்தை கொஞ்ச நேரமானாலும் ஊன்றி நினைத்து நமது மனதை ஒரு நிலையில் வைத்து பழக வேண்டும். ஒரு விஷயத்தை தவிர எண்ணும் பொழுது வேறு விஷயம் இடையில் தாக்காதவாறு அபியாசம் செய்து கொண்டு வந்தால் ஒருமுக சிந்தனை, த கான்சன்ட்ரேஷன் எனும் சக்தியை நாம் விரைவில் அடைந்து விடலாம் அப்படின்றாரு. இந்த ஒருமுக சிந்தனைக்கு புத்தர் நிறைய பயிற்சிகளை சொல்கிறாரு. அந்த வானத்தை பார்க்கக்கூடிய பயிற்சி, அது போதி தர்மரும் அதே பயிற்சி தான் சொல்கிறாரு. இன்னும் இதில் வந்து பாவஸ்பந்தனா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்த காலத்தினுடைய யோகிகள், இந்த கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவ் அவர்கள் பாவஸ்பந்தனா அப்படின்னா, அதாவது எந்த பகவத்கீதையில் சொல்கிற மாதிரி நீ எந்த பொருளை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில் ஒரு முக்கியமான வாசகம் இருக்கும். அதை தான் பாவாஸ் பந்தனான்ற ஒரு பயிற்சியாக கோயம்புத்தூரில் ஜக்கி வாசுதேவ் அவர்கள் இந்த பயிற்சியை கொடுக்குறாங்க. ஒரே பொருள் மீது சிந்தனையை செலுத்தி அந்த பொருளாகவே மாறுறது அந்த பயிற்சி. காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்தா சாயந்தரம் 6 மணி வரைக்கும் அந்த ஒரு பொருள் மேலேயே சிந்தனை வைக்கணும் அப்படின்றத ஒரு அந்த பயிற்சி மிக அற்புதமான பயிற்சி தான். அதுவுமே இந்த பயிற்சியை நம்ம செஞ்சோம்னா நம்மளுடைய மனம் வந்து நமக்கு அடிமையாகிவிடும் அப்படின்றாரு. மனதிற்கு நாம் அடிமையாக மாட்டோம். மனதிற்கு நாம் அடிமையாகிவிட்டால் நமது சக்திகள், ஆற்றல் எல்லாமே சிதறிவிடும். ஆகவே மனதை ஒரு நிலையை நிறுத்தி பழகி கொள்ளுங்கள். கருத்தூன்றி தினந்தோறும் முறையாக பிராணாயாமம் செய்வதனால் ஒருமுக சிந்தனை வளரும். பிராணாயாமத்தின் போது மனதை மூச்சின் ஓட்டத்தில் நிறுத்தி அதை கவனிக்க வேண்டும். வாசி யோகத்தை தான் அவர் சொல்கிறாரு. இந்த ஆழ்ந்த கவனம் ஒருமுக சிந்தனையில் வளர்ச்சிக்கு ஒரு வகை பயிற்சியாக அமைந்து விடுகிறது. எந்த எண்ணம் மனதில் எப்படி நிலைக்கிறது, மற்றொரு எண்ணம் எப்படி புகுகிறது என்பதை உள்நோக்குடன் கவனித்தால் எண்ணங்கள் சிதறாது அப்படின்னு சொல்லிட்டு விவேகானந்தர் சொல்லி முடிக்கிறாரு. அடுத்தது மூக்கு நுனி பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சியை சொல்கிறாங்க. நமது பார்வை மூக்கு நுனியில் நிலைக்குமாறு நாம் நிறுத்தி பழகினால் மனம் ஒருநிலைப்படும் என்று அறிஞர் பகனன் தனது யோகம் என்ற நூலில் கூறுகிறார். பிராணாயாமத்தை செய்யும் பொழுது மூச்சை கவனிக்கும் மனதை ஊன்றி நிலையை இருவரும் வலியுறுத்துகிறார்கள். மூக்கு நுனியை நமது பார்வையை நிலைநிறுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக பழ வேண்டும். எடுத்த எடுப்பில் வெகு நேரம் இந்த பார்வை நிலைநிறுத்தல் இயலாது அப்படின்னு சொல்கிறாங்க. 5 நிமிடம் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூடி 7 நிமிடம் 10 நிமிடமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிஞர் சொல்கிறாரு. சார்லஸ் புடோன் என்னும் அறிஞர் அனுபவ சாத்தியமான சில முறைகளை சொல்கிறார். இவை எல்லோருக்கும் பயன்படும். இந்த முறையை நிறைய பேர் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அவருடைய சிஸ்டமேட்டிக் என்ன அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு நாளினுடைய நடவடிக்கைகளை ஆராயிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒருமுக சிந்தனைக்கு கொண்டு வராங்க. மனம் என்பது குரங்குக்கு ஒப்பிடுகிறார். அது ஒரு மரத்தின் மற்றொரு மரத்திற்கு தாவிக்கொண்டே இருக்கிறது. எண்ணங்களும் இதே மாதிரி தான் இருக்குது. குரங்கை கட்டுப்படுத்த வேண்டுமானால் மரத்துக்கு மரம் தாவுவதை நிறுத்தி ஒரே மரத்தின் கிளைக்கு கிளையாக தாவ வேண்டும். அடுத்தது அதே மரத்தின் ஒரே இடத்தில் அமர செய்ய வேண்டும் அப்படின்ற மனதை கட்டுப்படுத்துறதுக்கான உதாரணத்தை அவங்க வந்து அது மாதிரி சொல்கிறாங்க. இரவு படுக்கும் போகும் அமைதியாக படுக்கையின் படுத்துக்கொண்டு அல்லது உட்கார்ந்து கொண்டு அதிகாலையில் எழுந்தது முதல் அந்த நேரம் வரையிலும் என்னென்ன செய்தீர்கள், யார் யாரிடம் பேசினீர்கள், எங்கெங்கு சென்றீர்கள், இவைகளை பற்றி கோர்வையாக ஞாபகத்துக்கு கொண்டு வாருங்கள். இவ்வாறு செய்வதால் இரண்டு அனுகூலங்கள் இருக்கிறது. நம்முடைய சிந்தனை ஒரு நிலையில் நிற்கிறது.
இது ஒன்று. மற்றொன்று, நாம் அனாவசியமாக செலவு செய்தோமா, அனாவசியமாக பேசினோமா, அல்லது பிறருக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தோமா அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காரியாலயத்திலோ வெளியிலோ வீட்டிலோ நாம் எவ்வாறு நடந்து கொண்டோம் என்பதை சினிமா காட்சிகள் போல் நமது கண்முன் காட்சியளிக்கும். நம்முடைய செய்கைகள், நடவடிக்கைகள் நாமே எடை போடவும் முடியும். இனிமேல் ஜாக்கிரதையாக இருக்கவும் கற்றுக்கொள்ள முடியும். இந்த மாதிரி 2 வாரங்கள் தவறாமல் செய்தால் உங்கள் சிந்தனை ஒருமுகத்துக்கு திரும்பி உங்களை நீங்களே திருத்திக் கொள்ளவும் ஆரம்பித்து விட்டீர்கள் என்பதை நீங்களே உணரலாம். உங்கள் மனோசக்தி வளர்ந்திருக்கும் என்பது சார்லஸ் புடோன் அப்படின்றவர் சொல்கிறாரு. மனத்தை தாவாமல் செய்கிறது. இனி பயிற்சியின் இரண்டாவது கட்டத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, குரங்கை வந்து மரத்துக்கு மரம் தாவறதை நிறுத்திட்டு கிளைக்கு கிளை தாவி அதை ஒரே இடத்துல உட்கார வைக்கிறது தான் இது. ஒரு ரோஜா அல்லது மல்லிகை புஷ்பத்தை மட்டும் உற்று கவனியுங்கள். அந்த புஷ்பம் எங்கிருந்து வந்தது, அதன் செடி எங்கிருந்தது, எப்படி புஷ்பித்தது என்று ஆராய்ச்சியில் மனம் செல்லக்கூடாது. உங்கள் பார்வை, மனம் இரண்டும் புஷ்பத்தை கவனிப்பதிலேயே ஊன்றி இருக்க வேண்டும். முதல் நாள் சுமார் 10 நிமிடம் கவனிக்கவும். 2 நாட்கள் கழித்து 15 நிமிடம், அதுக்கு பின்பு 20 நிமிடம் அதிகபட்சம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒருமுக சிந்தனைக்கு சொல்கிறாரு. அடுத்து அவரே வந்து என்ன சொல்கிறாரு, ஒரு புள்ளியை உற்று பார்க்கிறது இந்த பயிற்சி மிக அற்புதமாக வேலை செய்யும். ஒரு காகிதத்தில் அல்லது ஒரு அட்டையில் கருப்பு புள்ளி ஒன்றை போட்டுவிட்டு அதையே உற்று கவனிப்பது இந்த பயிற்சி மெஸ்மரிச பயிற்சிக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்றாங்க. இந்த நோக்கு வர்மம், மெஸ்மரிசம், ஹிப்னானிசம், அப்புறம் ரெய்கி இதெல்லாம் வந்து ஒரே கருத்தை தான் சொல்லுது. ஒரு சக்திகளை நாம் வந்து பிரபஞ்சத்திலிருந்து எடுக்கிறத மட்டும்தான் சொல்லுது. அப்புறம் ஒரே இலக்கை உற்று பார்த்தல் அப்படின்றது மேற்காணும் பின்பற்ற இந்த புள்ளியை கவனிக்கிறது மிக முக்கியமாக சொல்லப்படுது. புஷ்பத்தையோ புள்ளியையோ இதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு தூக்க மயக்கம் வந்துவிடும். இவ்வாறு தூக்க மயக்கம் ஏற்படுவது நல்லதுதான். தூக்க மயக்கம் வருகின்றதென்றால் நமது மனம் ஒரு நிலையில் நிலைநிறுத்த தொடங்கிவிட்டது, நாம் வெற்றடைந்து விட்டோம் என்பதுதான் இதனுடைய பொருள். தூக்க மயக்கம் வந்தால் நாம் சந்தோஷப்படலாம், ஆனால் தூங்கக்கூடாது. இந்த மயக்கத்தை சமாளிக்க முடியாமல் தூங்கிவிட்டால் அந்த தூக்கத்தில் கனவு காண்பதன் மூலமாக நம்மிடமுள்ள சேகரமான சக்தி வீணாக போய்விடும். ஆகையால் தூக்க மயக்கம் ஏற்படும் பொழுது நமக்கு நாமே தூங்க வேண்டாம் என்று கட்டளை, ஆட்டோ சஜஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு நாமே ஒரு கட்டளை பிறப்பிச்சுக்கிறது, தூங்காத, தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமது ஆரோக்கியத்துக்கு தேவையான கட்டளைகளை வேணால் கொடுக்கலாம். அந்த சமயத்தில் நான் வந்து ஆரோக்கியமே யான், ஆரோக்கியமெல்லாம் யான், ஆரோக்கியமெல்லாம் ஆனேன் யான், அன்பே யான், அன்பெல்லாம் யான், அன்பெல்லாம் ஆனேன் யான், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பயிற்சி செஞ்ச இந்த வாசகங்கள் தான் இது. இந்த மாதிரி செய்ய வேண்டும். மற்றும் நமது ஆரோக்கியத்துக்கு தேவையான கட்டளைகளை நாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது இதனால் ஒருமுக சிந்தனையே ஏற்படுது, நம்முடைய உடலானது ஆரோக்கியத்துக்கு திரும்புது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு பொருளின் ஒரு பகுதியை பார்த்து பார்த்து தாங்க முடியாத தூக்க மயக்கம் வந்து தள்ளும் நிலை உண்டாகி போனால் 100க்கு 75% வெற்றியடைந்து விட்டோம் என்று தெரிந்து கொள்ளலாம். தெரிந்தவர் முகத்தை நினைவில் நிறுத்துதல் அடுத்த பயிற்சி. இதுதான் கடைசி பயிற்சி. இந்த பயிற்சி வந்து மூன்றாவது கட்டமாக கவனிக்கப்படுகிறது. முதல்ல மூச்சு பயிற்சி, அப்புறம் கண் பயிற்சி, அப்புறம் அடுத்தது தெரிந்தவருடைய முகத்தை வந்து மனக்கண் முன்ன கொண்டு வந்து பழகிறது. சௌகரியமாக உட்கார்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு உங்களுக்கு தெரிந்த ஒரு முகத்தை கண்முன் கொண்டு வந்து நிறுத்துங்கள். ஒருவரை நினைத்தவுடன் அவருடைய முகம் அகக்கண்ணுக்கு தெரியும். அது ஒரே ஒரு வினாடி தான் இருக்கும், மறு வினாடி மறைந்துவிடும். இப்படி உருவானது மறந்து போகுந்து விட்டு விடக்கூடாது. அந்த அகக்கண் முன் இந்த உருவத்தை சில வினாடிகள் நிறுத்த முயற்சி செய்ய வேண்டும். சில வினாடிகள் தொடர்ந்து நிறுத்துவது வெற்றியடைந்து விட்டால் வெற்றியடைந்து வருகிறோம் என்பதை அறியலாம். நமக்கு தெரிந்த உருவத்தை சில வினாடிகள் அகக்கண் முன் நிறுத்தி வெற்றியடைந்தால் நமக்கு ஒரு திருப்தி, மனநிறைவு உண்டாகும். அந்த உருவத்தை இவ்வாறு நினைப்பது உங்களுக்கு நன்றாக தெரிந்த ஒருவருடைய உருவமாக இருந்து கொள்ளட்டும் அப்படின்றாரு. உங்கள் பெற்றோர், சகோதரர், காதலன், காதலி, நண்பர்கள், கணவன், மனைவி அல்லது யாராவது ரொம்ப நெருக்கமாக தெரிஞ்சவங்களுடைய உருவத்தை நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்றாங்க. இந்த உருவத்தை கண்முன் நிறுத்தலாம். இதற்கு தியானம் என்றே பெயர். இதுதான் மெடிடேஷன் அப்படின்றது. நீங்கள் அவ்வாறு நினைக்கும் உருவத்தை அப்போதைக்கு அப்போது மறந்து போக நேரிடுமானால் அவருடைய நிழல் படத்தை வந்து கையில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஜஷன் சொல்கிறாங்க இந்த இதில். தொடர்ந்து பயிற்சி செய்ய செய்ய, தினந்தோறும் பயிற்சி செய்ய செய்ய நீங்கள் தேர்ந்தெடுக்கும் உங்களுடைய உருவம் அகக்கண் முன்னால் பல நிமிடங்கள் தோன்றி நிற்கும். இந்த நிலை வந்துவிட்டால் நீங்கள் முழு வெற்றி அடைந்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றும் உங்களுடைய மனோசக்தியானது நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே போகும். அப்போது உங்கள் மனமே அந்த ஆனந்தத்தால் துள்ளும், நீங்கள் ஆனந்தமயமாகி விடுவீர்கள் அப்படின்னு சொல்லி இந்த 3 பயிற்சியில் சொல்கிறாங்க. இதனால் வரக்கூடிய விளைவுகள் அடுத்தது பார்க்கலாம். அகக்கண் முன் நீங்கள் உருவத்தை கொண்டு வந்து நிறுத்தி சந்தோஷப்பட்டவுடன் இந்த அபியாசம் செய்ய கண்களை திறந்திருக்கும் நிலையிலும் நீங்கள் இந்த பயிற்சியை செய்தால் கண்கள் திறந்திருக்கும் நிலையிலும் அந்த உருவம் வந்து உங்களுக்கு தெரியும். இது பக்தர்கள் இஷ்ட தெய்வத்தை அகக்கண் முன் நிறுத்தினார்கள், இஷ்ட தெய்வத்தை எதிரே பார்த்தார்கள் என்றதெல்லாம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மனோதத்துவ அறிஞர்கள் சொல்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர் நன்றாக பழகுவியர். இப்போது உங்களுடன் உள்ளவரை நீங்கள் அகக்கண் முன் நிறுத்துவதனால் கண்களை திறந்த நிலையிலும் எதிரில் உள்ளவரை காணலாம். இதன் மூலம் பல நன்மைகளை அடையலாம். மனக்குரங்கை கட்டுப்படுத்தி விட்டோம், மனோசக்தியை அடைந்து விட்டோம் என்பது முதல் வெற்றி. கண்களை மூடிக்கொண்ட நிலையில் நாம் ஒரு உருவத்தை எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பார்க்கலாம். இந்த நிலையினால் வெற்றியடைந்து விட்டோம் என்றும் மனநிறைவு பெறலாம். பேராசிரியர் ருத்ரா அவர்களுடைய மாணாக்கராகிய பேராசிரியர் சர்க்கார் தனது சக்தியை ஆச்சரியப்பட தகுந்த அளவுக்கு அபிவிருத்தி செய்து கொண்டு ஒரு உருவத்தை வந்து தாம் பார்த்தது மட்டும் இல்லாமல் தனக்கு பக்கத்தில் இருக்கிறையும் பார்க்கறதுக்கு செஞ்சிருக்கிறாரு.
இவ்வளவு தூரம் தனது சக்தியை இவர் அபிவிருத்தி செய்து கொண்டது பெரிய ஒரு சாதனை தான். நினைப்பால் விளையும் நன்மைகள். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து இந்த சாதனைகளை செய்யும்போது மனோசக்தி அபரிதமாக பெருகும். நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். இதுதான் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் ஃபார்முலாவுடைய இறுதி நிலை. ஒருவர் உங்கள் வீட்டில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அவர் பக்கத்தில் சென்று ஒரே சிந்தனையுடன் தூங்கினது போதும் விழித்து எழுங்கள் என்று உங்கள் மனதிலேயே சொல்லிக்கொண்டால் அவர் தம் தூக்கம் கலைந்து எழுந்து விடுவார். உடனே அவர் எழுந்திருப்பது, சற்று தாமதிப்பது, எழுந்திருப்பது எல்லாமே ஒருமுக சிந்தனையுடைய சக்தியை பொறுத்தது அப்படின்னு சொல்லிட்டு மனோதத்துவ அறிஞர்கள் சொல்கிறாங்க. அப்போது தான் தூங்கியிருந்தால் கொஞ்சம் நேரமாகும் அப்படின்றாங்க. நமக்கு சக்தி இருந்தால் கூட கொஞ்சம் நேரமாகும் அப்படின்றாங்க. இந்த மனோசக்தி பெறக்கூடிய இந்த சக்தி பெற்றுவிட்டால் நாம் எங்கேயாவது பிரயாணம் செய்யும்போது, பஸ்ஸுலேயோ ரயில்லையோ பிரயாணம் செய்யும் பொழுது உங்களுக்கு எதிரில் முதுகை காட்டி ஒருவர் உட்கார்ந்திருந்தால் நீங்கள் ஒருமுக சிந்தனையில் இப்படி திரும்பி பாருங்கள் என்று 2 முறை சொல்லிக்கொண்டால் அவர் உடனே திரும்பி பார்ப்பார். இதனால் உங்கள் ஒருமுக சிந்தனை சக்தியின் சக்தியை நீங்களே உணரலாம். உங்கள் சக்தியை சரிவர அபிவிருத்தி செய்து கொண்டு இப்போது உங்கள் சிந்தனையை ஒருமுகப்படுத்தி திரும்பி என்னை பார் என்று நினைத்தாலே போதும், அடுத்த கட்டத்திலே திரும்பி பார்ப்பாங்க. இது பயிற்சியில் அதிகமாக ஆக நடக்கக்கூடியது. உங்கள் ஒருமுக சிந்தனா சக்தி உதவியினால் வேறு சில வேடிக்கைகளையும் செய்து காட்டலாம் அப்படின்றாரு. ஒருவர் நேராக ஓடிக்கொண்டிருந்தால் மனதால் நினைத்து அவனை மெல்ல நடக்க செய்யலாம். உங்கள் சக்தியின் உதவியினால் நேராக போகாதே, இடது திரும்ப போ, வலது போ அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கட்டளை கீழ்ப்படிந்து அவர்கள் செல்வாங்க அப்படின்றாங்க. மனதினுடைய சக்தி அப்படி அபாரமான ஒரு யானையினுடைய சக்தியோட பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனோ தத்துவியல் சொல்கிறாங்க. பிறரை சென்று தாக்கும் எண்ணத்தின் அலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் நண்பர் ஒருவரை நினைத்து கொண்டு அவர் இன்னமும் இன்னதுதான் செய்ய வேண்டும் என்ற சிந்தனையை ஒருமுகப்படுத்தி நினைத்தால் அவர் அப்படியே செய்வார். நீங்கள் நினைப்பது அனுபவ சாத்தியமாக இருக்க வேண்டும். உங்கள் சக்தியை சிதறவிடாமல் சிந்தனை ஒருமுகப்படுத்தி நீங்கள் நினைக்க வேண்டும். ஒரு பிரபலமான கணவான் வீட்டுக்கு வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் அவரை அகக்கண் முன் நினைத்து சிந்தித்து நீர் என் வீட்டுக்கு வர வேண்டும் என்று எண்ண வேண்டும். இந்த பயிற்சி சில நாட்கள் செய்தால் அவர் உம்மை தேடி உம் வீட்டுக்கே வந்து விடுவார். மனோசக்தியை அதிகமாக அபிவிருத்தி செய்து கொண்டவர்கள் தீவிரமாக நினைத்தால் கோரிய கணவான் அன்றே வந்து விடுவார். அங்கே என்ன வேலை செய்கிறது என்றால் மனோசக்தியானது மின்சார வேகத்தில் குறிப்பிட்ட நண்பரை போய் தாக்குகிறது. இதுதான் ரைகில டிஸ்டன்ஸ் ஹீலிங் அப்படின்னு சொல்கிறது. இந்த டிஸ்டன்ஸ் ஹீலிங்கினுடைய வைப்ரேஷன் அதிகமாக ஆக நம்மளுடைய கட்டளைகளும் வேகமாக வேலை செய்யும். அடுத்தது நினைவால் எதையும் அடையலாம். இதே போல் ஒருமுக சிந்தனை செய்கிறதுனால நம்ம கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலதிகாரிகள் உங்களை பெரிதும் விரும்பும்படி செய்து கொள்ளலாம். நீங்கள் ஒருவரை நேசித்தால் அதே வண்ணம் அவரும் நேசிக்கும்படி செய்யலாம். உங்கள் கணவர் உங்களை விரும்பி அன்பு சொரியும்படி செய்யலாம். உங்கள் மனைவியின் அளவு கடந்த அன்பை பெறலாம். உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு கீழ்ப்படிந்து நல்ல பிள்ளைகளாக திகழப்படி செய்யலாம். வியாபாரிகள் வாடிக்கையாளர்களை வசீகரிக்கலாம். வியாபாரத்தை அதிகரித்து செய்து கொள்ளலாம். வேடிக்கை காட்டுபவர்கள் இந்த ஒருமுக பாய்ச்சல் எனும் சக்தியின் உதவியினால் ஒருவரை ஒரே இடத்தில் நகர முடியாமல் உட்கார்ந்து வைத்து விடலாம். இப்படி நிறைய விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனோதத்துவத்தில் சொல்கிறாங்க. இதில் சக்திகள் எல்லாமே நோக்கு வர்மம் தான் அப்படின்றது இந்த ரேக்கி, நோக்கு வர்மம், ஹிப்னாடிசம், மெஸ்மரிசம் இதெல்லாம் இந்த மனோவள கலைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு மனோதத்துவ கலையில் சொல்கிறாங்க. இந்த மனோவசிய கலைஞர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பாட்மூர் எனும் அறிஞர் தனது நூலில் மையர் என்பவர் செய்த கீழ்காணும் உதாரணத்தை விவரிக்கிறார். சீமாட்டி பி என்பவள் காலை 11 மணிக்கு பந்தலில் வந்து தூங்க வேண்டும் என்று நாங்கள் நினைத்தோம். அதை பற்றி சிந்தனை செய்து கட்டளையிட்டோம். அதற்கு தகுந்தாற் போலவே வழக்கப்படி மெத்தை மேல் தூங்குபவள் 11 மணிக்கு கீழே வந்து பந்தலில் படுத்தாள். சில நபர்கள் ஒரு வீட்டில் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்கள் இருந்த வீட்டிற்கு மூன்றாம் வீட்டில் ஒரு பெண்மணி இவர்களுக்கு தெரிந்தவள் இருந்தால் அவரை வரவழைக்க முடியுமா என்பதை ஆலோசித்தார்கள். அந்த ஒருமுக சிந்தனையில் அந்த 3 பேருமே அந்த திருமதி அவருடைய பெயரை சொல்லி இங்கே வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு 3 நிமிடம் வரையிலும் கட்டளையிட்டார்கள். அவள் வரவில்லை. தோல்வி அடைந்து விட்டதாக நினைத்து மீண்டும் 3 நிமிடங்கள் அவளை சிந்தித்து கட்டளையிடும் போது அவளே வந்து கதவை திறந்து கொண்டு, எனக்கு எந்த வேலையும் இல்லை என்று நினைத்து கொண்டீர்களா, எவ்வளோ வேலையை விட்டுவிட்டு வந்துவிட்டேன் என்று கோபமாக சொல்லிவிட்டு சென்று விட்டாள் என்றாங்க. இந்த ஒருமுகப்படுத்தி பாய்ச்சப்படும் மனோசக்தியானது எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை இந்த உதாரணங்கள் மூலமாக பார்க்க முடியும். மேலும் இந்த ஒருமுக சிந்தனையினால் நிறைய பலன்கள் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையை முதல்ல நம்ம வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளலாம். நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களை எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் எல்லோரும் சொல் பேச்சு கேட்குறதுக்கும் செய்யலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யலாம். இது இல்லாமல் என்னென்ன சக்திகள் பெற முடியும் அப்படின்னு சொன்னால், தேகத்தினுடைய ஆரோக்கியம், திடசித்தம், மனோசக்தி, துரிய தரிசனம் அப்படின்றது தான் வந்து டிஸ்டன்ஸ் ஹீலிங்கு. தூபதிஷ்டி அப்படின்றது வந்து நம்ம ஒரு பொருளை பார்த்தோம்னா அங்கே வந்து செழிப்பாகும். அப்புறம் பிறர்மன ஆராய்ச்சி அப்படின்றது நடக்கும். ஏன்னா ஒருத்தர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது சொல்ல முடியும். மைண்ட் ரீடிங்னு பேர், அது பேர். சுவாக்கியம் அப்படின்னு ஒரு சக்தியை பெற முடியும். அப்படின்னா நம்ம எங்கே போனாலுமே நம்ம என்ன சொன்னாலும் அப்படியே நடக்கும். இறுதியாக சர்வசக்தி அப்படின்னு சொல்லிட்டு சக்திகள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேத்ரா கண் பயிற்சி மூலமாக நாம் நோக்கு வர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புத கலையை கற்பதனால நிறைய நன்மைகள், நமக்கு நாமே நிறைய விஷயங்களை செஞ்சுக்க முடியும். வாழ்க்கையில் வெற்றி அடைகிறதுக்கு இந்த சக்திகளெல்லாம் அவசியம் அப்படின்றதுனால தான் சித்த புருஷர்கள் இதெல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. இந்த மூன்றாம் கண் அப்படின்றத வந்து ஒரு சில பொருட்கள் மூலமாகவும் திறக்கலாம், அஞ்சனக்கல் மூலமாகவும் திறக்கலாம். ஆனால் ஒரு முயற்சி செஞ்சு தான் அதை வந்து திறக்கணும் அப்படின்றதுக்காக தான் இறைவன் படைப்பிலேயே அதை வந்து லாக் பண்ணி வச்சுருக்கிறாரு. ஒரு சின்ன முயற்சி செஞ்சு அவங்க வந்து தன்னுடைய ஆறாம் அறிவிலிருந்து ஏழாம் அறிவுக்கு போகணும் அப்படின்றது தான் இதனுடைய முக்கியமான நீதி. இப்படிப்பட்ட மகா சக்திகளை நீங்களும் பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் வளமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.